Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை வியாழனில் இந்த சாயிக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூற வரப்போவது உறுதி. இது நிச்சயம் தங்கமே. இது உன் சாயின் மீது ஆணை. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும். நான் சொன்ன வாக்கு பலிக்கும். என் தங்கமே, ஒரு விஷயம் பிடிக்கலேனா அதை விட்டுவிடு என்று உன்னை எத்தனை முறை சொல்லிவிட்டேன். அந்த நினைப்பையே துடைத்து எறிந்துவிடு என்று எத்தனை முறை சொல்லிவிட்டேன். நீ விரும்பியோ விரும்பாமலோ அதை ஏற்றுக்கொண்டு உனக்கு நீயே துரோகத்தை இழைத்து கொள்ளக்கூடாது. அமைதியாக போகச் சொன்னீர்கள், போனேன் சாயி, ஆனால் நடந்தது ஒன்று என்று சொல்கிறாய். இல்லை, அமைதியாக போவதெல்லாம் தப்பில்லை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் துயரங்கள் உன்னை விட்டு விலகும் என்று நீ நம்பணும். உன் கண் கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகும் என்று நம்பணும். நீ விரும்பும் எண்ண எண்ணங் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும்னு நம்பணும். முழு மனதோடு நம்பணும். நிச்சயமாக நான் சொன்னபடியெல்லாம் கேட்டால் உனக்கு செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையப் போகிறாய். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை இந்த சாயி சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் சொன்ன சொன்ன வாக்கைக்கு நிச்சயமாக காப்பாற்றுவேன். துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. என் உன் அனைத்து துன்பங்களும் விலகப் போகிறது. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நன்மைக்காகத்தான் உன் சாயி செய்கிறேன் என்பதை மட்டும் நம்பணும், முழுமையாக நம்பணும். எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாக நடக்கும். ஏன் இந்த கலக்கம்? எல்லா மங்களங்களும் நடக்கும். நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறப்போகிறாய் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் இல்லை. நிச்சயமாக நடக்கும். அந்த அளவுக்கு உனக்கு விஷயம் நடக்கப் போகிறது. இதை நீ நம்பணும். நம்பினால்தான் நடக்கும். நம்பாவிட்டால் நிச்சயமாக கடுகளவு கூட நடக்காது. நம் சாயி சொல்லிவிட்டார், அசரீரியாக சொல்லிவிட்டார், நடத்தி காண்பிப்பார் என்று நம்பணும். என்னை நீ முழுதாக நம்பணும். யார் சொல்லியும் நீ கேட்கக்கூடாது. என் பிள்ளை நீ என் பேச்சை தட்டாத பிள்ளை என்று எனக்கு தெரியும்.
எல்லாம் நீ விரும்பியது போலவே நடக்கும். எப்போதும் எந்த சூழலிலும் நீ கவலை கொண்டிருந்தால் எப்படி அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும்? வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்கணும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு இங்கு பிறப்பதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் வேண்டுதலை என்னிடம் சொல்லிக்கிட்டே இரு. உன் கோரிக்கையை என்னிடத்தில் வச்சுக்கிட்டே இரு. உனது பிரார்த்தனையை தினமும் என்னிடம் சொல்லிண்டே இரு. என் நாமத்தை கூறிவிட்டு செல். என் நாமத்தை எப்படி சொல்வாய்? சாயி என்று அழைக்கலாம், அப்பா என்று அழைக்கலாம், ஓம் சாய்ராம் என்று சொல்லலாம், சாயிநாதரே போற்றி என்று சொல்லலாம். எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது. எந்த பெயரையாவது சொல்லிவிடு. அனைத்தையும் தீர்த்து வைக்க நான் இருக்கிறேன். நீ நினைத்தது நிச்சயம் நிறைவேறும். உனது கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன்வரவில்லையா? பங்கு போடுவதற்கு நான் இருக்கிறேனே. அதை தீர்த்து வைக்கும்போது நான் தானே அதை ஏற்றுக்கொள்ளணும். உன் எண்ணங்கள் மாறக்கூடாது. எவ்வளவோ தாங்கிவிட்டாய். வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் அழகாக வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை போல் யாரும் இல்லை. உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம் என்று எனக்கு தெரியும். யாரையும் மனதளவில் கூட வருத்தி பார்க்க மாட்டாய். கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உன்னிடத்தில் இருக்கிறது. நீ எவையெல்லாமையோ தாண்டி வந்து விட்டாய். எந்தெந்த பாதையெல்லாமையோ தடங்கி தாண்டி வந்து விட்டாய். வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி ஓடி நாடி வந்திருக்கிறாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், நீ என்னிடத்தில் கூறிய நாமம், நான் நடத்திய அதிசயத்தை போதித்தல், இப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உண்மையான பக்தி வைத்திருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கிறனும். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் உன்னை வந்தடைய செய்யப் போகிறேன். காத்திரு மகளே, உனது வாழ்க்கை நாளை விடியலாக விடியப் போகிறது.
நல்ல எண்ணம் கொண்ட என் பிள்ளைக்கு நல்லது நடக்க வைக்கப் போகிறேன். அதனால் தான் திரும்ப திரும்ப கூறுகிறேன், என் பிள்ளை ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூற வரப்போவது உறுதி, உறுதியான உறுதி. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை மட்டும் என் பிள்ளை நீ இழந்து விடக்கூடாது. நிச்சயமாக நான் சொல்வதை கேட்கணும். இந்த நேரத்தில் நீ கேட்கணும். எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்தோடு கடந்த சில நாட்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லை, பயம் சூழ்ந்து கொண்டது, என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறாய். யாரால் இந்த நிலை எனக்கு ஏற்பட்டது என்றெல்லாம் யோசிக்கிறாய். உனக்கு தெரியும், ஆனாலும் நம்ப முடியாமல் திணறுகிறாய். கூட இருந்தே கழுத்திருக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சங்கடங்கள் நிறைய நடந்துவிட்டது, சூழ்ந்து விட்டது. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று பார்த்து பழகு என்று இதற்குத்தான் நான் அடித்தடித்து கூறினேன். மனதளவில் யாரும் கெட்டவர்கள் இல்லைதான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக மாறிக்கொள்கிறார்களே, உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? எது தேவையில்லை எது சரி என்று உன் அப்பாவுக்கு தெரியும். உன்னை எப்படி எந்த விதத்தில் உனக்கு வழிப்படுத்த வேண்டும் என்று உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் நீ நேர்மறை வழியில் வருவாய் என்பதை கூட நான் அறிந்து விட்டேன். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் உன்னை நிச்சயமாக சேர்ப்பேன். அதுவரை பொறுமையாக இரு. இப்போது நம்பிக்கையோடு இதை கேட்டு தூங்கு. நாளைய விடியலில் எனக்கு நன்றி கூறப்போவது உறுதியான உறுதி. அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். இப்போது சந்தோஷமாக தூங்கி எழு. நாளைய விடியல் அருமையான விடியல், அற்புதமான விடியல், அற்புத வியாழன் என்றுதான் சொல்லணும். ஓம் சாயிராம்.